ஆன்மீக அன்புகிறது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உத்தராயணம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று பௌர்ணமி. கிரிவலம் போகிறதுக்கு கூடிய அன்பர்கள் போய் திருவண்ணாமலை அண்ணாமலை கிரிவலம் பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தொன்பது வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. அஸ்வினிக்கும் பரணி சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமூக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த எதிர்பாராத சில செலவுகளால் உடைய சேமிப்புகள் கரையக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நீண்ட தூர பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசித்து அந்த பயணத்தை மேற்கொள்ளுங்க. நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை எடுத்து செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போவது நல்லது. இந்த ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சரியாகக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் நிதானமாக எதையும் செயல்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகளை இருந்து வந்த சில தடுமாற்றங்கள் குழப்பங்கள்லாம் மறைய போது எதையும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக செய்ய போகிறீங்க. நீங்கள் புதிய நபருடைய அறிமுகத்தால் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்பட போது உங்களுக்கு. சுபகாரிய சம்பந்தமான எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு போட்டித் தேர்வில் இருந்த அன்பர்கள்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்க போகிறீங்க. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக அந்த உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு வெற்றி நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் மேம்பட போகுது. அதனால் உங்களுடைய பணிச்சுமையும் கொஞ்சம் செலவும் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சில சிந்தனைகளும் அதிகரிப்பு, எதிர்காலத்துக்கான ஒரு சேமிப்பு, குழந்தைகள் கல்வி, இதை நிறைய விஷயத்தை நீங்கள் யோசித்து கொஞ்சம் சேமிப்பு சார்ந்த எண்ணங்களை நீங்கள் அதிகரித்து அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ண போகிறீங்க. உங்களுடைய பழக்க வழக்கத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தை ஒரு அனுகூலமாக சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்கள் மூலம் பல புதிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. வாகனம் பழுதுபார்க்கக்கூடிய வேலை கொஞ்சம் செலவு இருக்க போகுது உங்களுக்கு. உயர் அதிகாரியுடைய அறிமுகத்தால் நல்ல ஒரு பணி செய்யறது நல்ல ஒரு சுமூக சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. கடகராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் வந்து நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்க போகிறீங்க நீங்கள். உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களாக சந்திப்பெல்லாம் மீண்டும் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார பணி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை லாபத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் கல்வியில் இருந்து வந்த சில குழப்பங்களாக நீங்கி தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். புதியவருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உத்தியோக பணியில் உள்ள அன்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. மனதில் இருந்து வந்த சில சஞ்சலமான எண்ணங்கள்லாம் நீங்கி தெளிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசி அன்புக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி புதிய வியாபார சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கடன் எங்கே கேட்கறது, அந்த கடன் உதவிகள்லாம் நிதி சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக மறையக்கூடிய ஒரு நிலையும் புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் உற்சாகம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உத்தியோக சம்பந்தமான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போது கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசி அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைய பயணங்கள் மூலம் கொஞ்சம் நிறைய அனுபவத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் சவாலான நிறைய விஷயங்களை நீங்கள் ஈஸியாக முடித்து பாராட்டை பெறக்கூடிய நபராக இருக்கிறீங்க. நீங்கள் இந்த காது தொடர்பான சில குறைபாடுகள்லாம் சரியாக போகுது. உங்களுக்கு எண்ணங்கள் இருந்த சில தாழ்வு மனப்பானை இது போல எண்ணங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியாக சில வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலமான ஒரு அனுகூலம் வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. குறுந்தொழில் தொடர்பான செயல்களை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்கான ஒரு பிரகாசமான நாள் நாள் அமைகிறது. துலாம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வருமானம் குறித்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மேம்பட போகுது. அடுத்தடுத்து வருமானத்தை நோக்கி என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு ஒரு சில எண்ணங்கள்லாம் ஏற்பட போவதற்கான முயற்சி பண்ண போகிறீங்க. நீங்கள் தடைப்பட்ட சில வரவுகள்லாம் தாமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய கனிவான பேச்சை உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் வாங்கி கொடுப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்களில் ஒரு கனிவு எப்பயுமே இருக்க போது உங்களுக்கு. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி கல்வியில் இருந்து வந்த மந்தனையெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக விலகப்போகுது. குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இருந்தால் உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சிகராசின்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சிறு தூர பயணங்கள்லாம் கொஞ்சம் சிறு மாற்றங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துங்க. உறவினர் வழியில் கொஞ்சம் நெருக்கடி கொஞ்சம் அதிகரிக்கும், கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மனதில் புது புது எண்ணங்கள்லாம் தோன்றக்கூடிய ஒரு நாளாகவும் வியாபார நிமித்தமான அடுத்த என்ன செய்யலான்ற ஒரு தேடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. கடன் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடனை வாங்கும்போது கடன் கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு மணிக்கு இருமுறை யோசித்து கடன் கொடுங்க. கடன் வாங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உடனிருப்பவர்கள் யார் என்னன்னு அவங்களை பற்றி கொஞ்சம் புரிதலை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்த விஷயங்களை கொஞ்சம் சோறு ஏற்படலாம். கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தனுசு ராசி அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் இருந்து வந்த கருத்துக்களை கொஞ்சம் வெளிப்படையாக கூறுவதில் கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் பார்த்து எந்த இடத்த எந்த விஷயத்தை நம்ம பேசணும்னு கொஞ்சம் யோசித்து பேசுங்க. எல்லாத்துலேயும் நம்ம கருத்துக்களை ஒளிமறைவாக சொல்லன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த புது வகையான உணவெல்லாம் கொஞ்சம் சாப்பிட ஆர்வம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வர வேண்டிய வரவுகள்லாம் கரெக்டாக வரப்போகுது உங்களுக்கு. மனை சார்ந்த செயல்பாடில் ஒரு ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. கலைப்பணி அன்புக்கு நல்லா ஈடுபாடு ஏற்படுற ஒரு காலகட்டமாக அமையுது. நண்பு கூட கொஞ்சம் வெளியே சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிது. ஒரு நல்ல ஒரு நன்மையான நாளாக இந்த உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுவரையும் உங்களுக்கு அந்த இழுபறியாக இருந்த சில வரவுகள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. கல்வி இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டமாகவும் மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு வரக்கூடிய நாளாகவும் அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சி சுகமடைய போகிறீங்க நீங்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைவிடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அனுபவத்தால் நீங்கள் ஒரு செய்கின்ற ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் போது உங்களுடைய நட்பு வட்டத்தாலையும் நல்ல ஒரு உதவி கிடைக்க எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு. உடன் பிறந்தவெல்லாம் கொஞ்சம் பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நபராக நானாக இருக்கீங்க நீங்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமூக பணி அன்பர்களோட ஆதரவு மேம்பட போது உங்களுக்கு. வியாபாரத்துக்கு கொஞ்சம் பொறுமை காக்கணும் காட்டாலே உங்களுடைய வியாபாரம் அதிகரிக்கும் உங்களுக்கு. எதிர்காலம் சார்ந்த சில சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமைப்போது உங்களுக்கு. அலுவலகத்துக்கு இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கிறதால அலுவலகத்தில் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சுகமாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய இந்த சிறு சிறு மறதி சார்ந்த விஷயங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாளை ஒரு இனிய நாளாக வெற்றி நாளாக அமை அமைத்து ஆண்ட வேண்டிக்கிறேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்பாராத சில வரவெல்லாம் மகிழ்ச்சி ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபாரம் சார்ந்த சில பணிகளை விரைவாக செயல்படுங்க நீங்கள். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒரு புரிதலும் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. தேவையற்ற விதண்டாவாத பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. வெளிவாட்டாத புதிய அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.